ஓசூர் கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் உற்சவ திருவிழா வருஷாபிஷேக மறுபூஜை தொடர்ந்து அம்மன் திருவீதி உலா சுவாமி ஊர்வலம் நோய் நொடியின்றி வாழ பக்தர்கள் வேண்டுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஓசூரில் சிறப்புமிக்க பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஊர்காவல் தெய்வமான கோட்டை அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலின் இரண்டாம் ஆண்டு வருஷாபிஷேக உற்சவத்தை முன்னிட்டு மறுபூஜை நடைபெற்றது. இதில் முன்னதாக மூலவர் அம்மனுக்கு பல்வேறு திராவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் அம்மன் சுயம்பு மூர்த்தியாக மலர் அலங்காரத்தில் அருள் காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் ஆன ஸ்ரீ மாரியம்மன் உற்சவ மூர்த்திகள் திவ்ய அலங்காரத்தில் எழுந்திருந்தார்கள். உற்சவத்தின் நிறைவு நாளான இன்று மறுபூஜைகள் செய்யப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு மங்களார்த்திகள் காண்பிக்கப்பட்டு அம்மனை பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டனர். தொடர்ந்து அம்மன் திருவீதி விழா மேளதாளங்கள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஓசூர் மாநகரின் பிரதான சாலைகள் வழியாக அலங்கரிக்கப்பட்ட அம்மனின் உற்சவ மூர்த்திகளை பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு திருவீதி விழா கோவிலிலிருந்து துவங்கி இந்த ஊர்வலமானது பழைய பெங்களூர் சாலை, எம்ஜி சாலை, நேதாஜி சாலை, ஏரி தெரு, ராமநாயக்கன் ஏரி சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளின் வழியாக சென்று இறுதியில் கோவிலை சென்றடைந்தது. இதில் வழிநெடுங்கிலும் திரளாக பக்தர்கள் பங்கேற்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து நெல்லை மழை பெய்ய நல்ல மழை பெய்ய வேண்டும், மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும், தொழில் வளம் பெருகிட வேண்டும் என அம்மனை வேண்டி வணங்கி பக்தர்கள் அம்மனை தரிசித்து வழிபட்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன்.